பெரியாரையும் திராவிடத்தையும் எதிர்த்து அதன் மூலியமாக ஆர்எஸ்எஸ்க்கு சில துணை போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு மதிப்புக்குரிய திருமா அவர்கள் சென்னையில் இஸ்ரேலுக்கு எதிராக நடந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து பேசிக்கிறாரு. முதல் இஸ்ரேல் பாலஸ்தீன வரலாறு தெரியுமா? ஹிட்லர் வந்து யூதர்களை அடிச்சு துரத்திங்காட்டி பாலஸ்தீனை போய் கெஞ்சங்காட்டி இருந்துட்டு போட்டும் பெருந்தன்மையாக ஒரு நிலத்தில் இருக்க விட்டான். அவன் மறுபடியும் மறுபடியும் அந்த கிறிஸ்டின் நாடெல்லாம் எல்லா நாடும் சப்போர்ட் பண்ணலாம். அவன் முழுக்க முழுக்க வளர்ந்து பாலஸ்தீனக்காரனை ஒன்றும் இல்லாமல் அடித்து இப்போ முடிச்சிட்டானு. கிட்டத்தட்ட இருக்கிற கொஞ்சம் பற்றி அடிச்சு துரத்துறது தான் எங்களோட லட்சியம் அப்படின்னு சொல்லி போட்டு இஸ்ரேல் வந்து இது பண்ணிட்டு இருக்கானுங்க. இதான் வரலாறு. அதே மாதிரி தமிழ் மண்ணில் வந்தேரியா வந்த பெரிய நீங்கள் பெரியான்னு சொல்ல ஈவே ராமசாமியும் அந்த வந்தேரியா வந்து தமிழ்னா வந்து நீ இழிச்சாதி, நீ ஒரு பிச்சைக்காரன், காட்டு மராண்டி பாசி தமிழ் அப்படின்னு சொல்லி போட்டு பேசி பேசி தமிழ்கிட்ட அந்த தமிழை பேசி பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து வெள்ளைக்காரனோட சூவை நக்கி காலை நக்கி இங்கே வளர்ந்து கடைசியில் அவனே சுதந்திரம் கொடுக்கான்னு சொல்லி போட்டு இங்கே சுதந்திரம் கொடுக்கான்னு சொல்லி போட்டு நீ யாருக்காக போராடுற இல்லையா, தலித் மக்களுக்கு போராடுற இல்லையா, பறையர் மக்களுக்கு போராடுற இல்லையா, அவன் வந்து நம்மில் கீழானவர்கள் அப்படின்னு சொல்லி போட்டு அவனை வந்து இது பண்ணி அவனோட உரிமையை பறித்து தமிழோட உரிமையை மொத்தம் பறித்து தமிழ்கிட்ட பிச்சை எடுத்து இங்கே வந்து வாழ்ந்தவன் இங்கே திராவிடத்தை உருவாக்கி விட்டு போகிறான். தமிழை முடிச்சு கட்டணும் பெரியார். இவனுக்கு எதுக்கு நீ துணை போடுற, இவனுக்கு நீ எதுக்கு தூக்கி நிற்கிற, இதான் அவனை எதுக்கு தூக்கி நிற்கிற அப்படிங்கிறத வந்து தெரியல. இதுதான் நம்ம தொடர்ந்து முன்வைக்கிறோம். இழிசாதி இழி பிறவி அப்படின்னு சொல்லிட்டு தமிழர் கடைசி தேவடியா மக்கள் அப்படின்னு கடைசி கூட்டத்தில் கடைசி பேச்சில் கூட பேசி முடிச்சு போய்க்கிறான் பெரிய ஈவே ராமசாமி. அவனுக்கு எதுக்காக துணை போகிற அப்படிங்கிறது எங்களோட கேள்வி. இதில் எப்படி ஆர்எஸ் துணை வரும்? ஆர்எஸ் மானிட குலத்தின் எதிரி, பாஜக மானிட குலத்தின் எதிரி முன் வச்சு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் முன் வைக்கிற ஒரே கட்சி முதல் முதல்ல வச்ச கட்சி நாம் தமிழர் கட்சி. அது எப்படி ஆர்எஸ் துணை போக முடியும்? இதெல்லாம் உங்களுக்கு தெரியாமல் இல்லை. அறிவாலயத்து கக்கூஸ் கழுவி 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 வேறு எதுவும் பேச முடியல உங்களால். அவனுக்கு முட்டு கொடுக்குறத முழு நேர வேலையாக போச்சு. இதான் உண்மை.